ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய ஸ்டைலில் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி குழம்பாக தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் மட்டன் எடுத்துருக்கேங்க. ஆட்டுக்கறி ஒரு கிலோ. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து வேக வைக்கும்போது நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா கழுவிக்கங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு தட்டி வச்ச பூண்டு, தட்டி வச்ச இஞ்சி. நம்மளுக்கு இஞ்சி சேர்க்கும்போது கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இஞ்சி பார்த்திங்கன்னா நான் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு ஏழு விசில் எட்டு விசில் மீடியமாக வச்சு வேக வச்சுக்கலாங்க. மூடி போட்டு குக்கரை வேக வச்சு கறியை வேக வச்சுக்கலாங்க. மினிமம் ஏழு விசில் எட்டு விசில் விட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சிக்கலாம். நம்ம கறி வேகத்துக்குள்ளே தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அதே அளவு சோம்பு, கசகசா ஒரு கால் ஸ்பூன் அளவு கசகசா. முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்ருங்க. முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால தான் தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை, சின்ன வெங்காயம் கொர கொரப்பாக இந்த தேங்காய் அரைச்சி முடிச்சது பிறகு லாஸ்ட்டில் இது ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம மசாலா பொருள் சேர்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கலாம்.
எப்பயுமே கறி குழம்பு செய்யும்போது, மட்டன் குழம்பு செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க. இப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்துலேயும் செய்யலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது நம்மளுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச மட்டன் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ தாளிச்சதோடு சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சுடு நம்ம கறியை இதோட சேர்த்தாச்சுங்க. நம்ம வீட்டில் உள்ள மிளகாத்தூள் தான் சே சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா, அதே மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? நம்ம அரைச்ச தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வேணாங்கிறவங்க இந்த நான் தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன பிளானோ அதோடய முடிச்சிடுங்க, அவ்வளோதான். நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளோட தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் தாங்க. ஏன்னா நம்ம மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா கொதிக்க வச்சிட்டோம். அவ்வளோதாங்க, அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய்.